இன்று பணமும் பதவியும் காசும் எங்களை துண்டு துண்டாக பிரித்து விட்டது பணம் எங்களை பிரித்து விட்டது ஒற்றுமையாக இருந்த நாம் நம்மில் ஒருவருக்கு பத்து லட்சம் கொடுத்தால் போதும் சமூகத்தை காட்டி கொடுப்பார் அந்த காலத்தில் பரு இஸ்ரவேலர்கள் முஸ்லீம்களாகவும் கிபித்துகள் ஃபிராவுனுடைய கபிலாகவும் இருந்தார்கள் தப்சீரை கேட்கக்கூடியவங்க கவனமாக கேளுங்க குர்ஆன ஆன என்ற நோக்கத்தில் கேளு வேறு நோக்கத்தில் யாரும் இங்கே கேட்க வர வேண்டாம் வனு இஸ்ரவேலர்களுக்கு நடந்த அநியாயம் அட்டூழியங்கள் அந்த அநியாயம் அட்டூழியங்களின் பொழுது குரல் கொடுத்த மூசாலேஹி சலாம் بسم الله الرحمن الرحيم ولقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول كريم أن أدوا إلي عباد الله إني لكم رسول أمين وألا تعلوا على الله إني آتيكم بسلطان مبين. وإني أت بربي وربكم أن ترجمون. وإن لم تؤمنوا لي فاعتزلون. فدعا ربه أن هؤلاء قوم مجرمون فأسر بعبادي ليلا إنكم متبعون وترك البحر رهوا إنهم جند مغرقون كم تركوا من جنات وعيون وزروع ومقام كريم ونعمه كانوا فيها فاكهين كذلك واورثناها قوما اخرين فما بكت عليهم السماء والأرض وما كانوا منظرين ولقد نجينا بني إسرائيل من العذاب المهين من فرعون إنه كان عاليا من المسرفين ولقد اخترناهم على علم على العالمين وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول كريم ان ادوا الي عباد الله اني لكم رسول امين وأن لا تعلوا على الله إني آتيكم بسلطان مبين وإني عدت بربي وربكم أن ترجمون وإن عدت بربي وربكم ان ترجمون وإن لم تؤمنوا لي فاعتزلون فدعا ربه أن هؤلاء قوم مجرمون فأسر بعبادي ليلا فأسر بعبادي ليلا إنكم متبعون وترك البحر رهوا وترك البحر رهوا إنهم جند مغرقون كم تركوا من جنات وعيون وزروع ومقام كريم ونعمة كانوا فيها فاكهين كذلك وأورثناها قوما آخرين كذلك وأورثناها قوما آخرين فما بكت عليهم السماء والأرض وما كانوا منظرين ولقد نجينا بني إسرائيل من العذاب المهين من فرعون انه كان عاليا من المسرفين ولقد اخترناهم ولقد اخترناهم على علم على العالمين முபீன் சூரத்துஹானுடைய பதினேழாவது ஆயத்திலிருந்து முப்பத்தி மூன்றாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹான் ஆலா பனு இஸ்ரவேலர்கள் மூசாலேஹிஸ்லாம் நபியாக அனுப்பப்பட்ட பனு இஸ்ரவேலர்களுக்கு நடந்த அநியாயம் அட்டூழியங்கள் அந்த அநியாயம் அட்டூழியங்களின் பொழுது குரல் கொடுத்த மூசாலிஹிஸ்லாம் எவ்வாறு ஃபிராவ் ஃபிராவுனோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் எவ்வாறு பனு இஸ்ரவேர்களை மிஸ்ரை விட்டு வெளியேற்றினார்கள் என்ற விடயங்களை அல்லாஹ் எங்களுக்கு ஏன் தருகிறான் ஒவ்வொரு காலமும் கொடுங்கோளர்கள் அநியாயக்காரர்கள் தோன்றலாம் ஆனால் கொடுங்கோளர்களும் அநியாயக்காரர்களும் தோன்றும் பொழுது தீர்வு அந்தந்த காலத்திலுள்ள மார்க்கமுள்ளவர்களுடைய கையில் தான் இருக்கிறது மார்க்கமுள்ளவர்களுடைய கையில் தான் தீர்வு இருக்கிறதே தவிர வேறு யாருடைய கையிலும் சமூக விடிவுக்கான தீர்வு இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது குரான் ஃபிரௌனோடு பேச்சுவார்த்தை நடத்தி சமூகத்தை பாதுகாத்தவர் அந்த காலத்துடைய செல்வந்தர் அல்ல ஃபிரவுனோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பனு ஈஸ்ரவியர்களை பாதுகாத்தது ஒரு நபிதா மூசாலிஹிஸ்லாம் என்ற நபிதான் இந்த பனு இஸ்ரவியர்களை பாதுகாத்தார்கள் நாங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த காலத்தில் ஃபிராவுனுடைய தம்பிமார் ஃபிராவுனுடைய அண்ணன்மார் ஃபிராவுனை போன்றவர்கள் உருவானால் இவர்களை வெற்றி அடைய வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் மார்க்கமுடையவர்களால் தான் இதை வெற்றி அடையலாம் என்பதற்கு பாரியொரு உதாரணம்தான் இந்த சூரத்துஹானுடைய பதினேழாவது ஆயத்திலிருந்து முப்பத்தி மூன்றாவது ஆயத்து வரைக்கும் உள்ள வசனம் அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்கள் நபியே இதற்கு முன்னால் ஃபிராவுனுடைய சமூகத்தை நாம் சோதனை செய்தோம் ஃபிராவுனுடைய சமூகம் என்றா என்ன கிபுத் அந்த காலத்தில் வரும் இஸ்ரவேலர்கள் முஸ்லீம்களாகவும் கிபுத்துகள் ஃபிராவுனுடைய கபிலாகவும் இருந்தார்கள் தப்சீரை கேட்கக்கூடியவங்க கவனமாக கேளுங்க குர்வான வலங்கனும் என்ற நோக்கத்தில் கேளுங்க வேறு நோக்கத்தில் யாரும் இங்கே கேட்க வர வேண்டாம் ஃபிரவுனுடைய சமூகத்தை நாம் ஃபித்னாவுக்குள் ஆக்கினோம் அல்லாஹ் சொல்கிற சரி அந்த ஃபிரவுனோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாம் யாரை அனுப்பினோம் கரீம் சங்கையான ஒரு தூதரை நாம் அனுப்பினோம் கரீமுன் அலல்லா கரீமுன் அல்லாஹுடத்திலும் சங்கையானவர் சமூகத்திலும் சங்கையானவர் பேசுவதற்கு யார் அனுப்புறாங்க யாரு பேசணும் இன்றுள்ள பிரச்சினை அதுதான் சமூக பிரச்சினைகளுக்கு தீர்வு குர் ஆன் தேடுவதற்கு யாரும் இல்லை சமூகத்துடைய பிரச்சினைகளுக்கான தீர்வு குர் ஆனுக்குள்ளும் தான் இருக்கிறது இன்று குர்ஆனும் ஹதீஸும் தெரியாதவர்கள் சமூகத்துக்கு தீர்வு எடுக்க சென்றால் எவ்வாறு இருக்கும் தெரியுமா பல்லு வருத்தம் என்பதை காட்டுவதற்காக சென்ற பொழுது ஏதோ ஒரு வைத்தியரிடம் செல்கிறார் அவர் பல்லை கலத்தி விடுகிறார் பல்லை பிடுங்கி விடுகிறார் பல்லுக்கு மருந்து செய்வதற்கு பதிலாக பல்லை பிடுங்கி விடுகிறார் சமூகத்துடைய தீர்வு சமூகத்துடைய பிரச்சினைகளுக்கு வனுஸ்ரவேலர்களுடைய பிரச்சினையின் பொழுது அல்லாஹ் அனுப்பியது யாரை சங்கையான தூதர் வந்தார் முசாலை செலாம் வாராங்க வந்து என்ன சொல்றாங்க அல்லாஹுடைய அடியார்களை என்னிடம் ஒப்படைத்து விடு ஃபிரௌன் நீ அடிமை சமூகமாக வைத்திருக்கிறாய் பனுரர்களை அல்லாஹுடைய அடியார்களை என்னிடம் ஒப்படைத்து விடு சொல்றார் அதோட சொல்றாங்க நான் நம்பிக்கையான ஒரு தூதராக இருக்கின்றேன் நான் ரசூலுன் அமீன் மேல பாருங்க ரசூலுன் கரீம் ரசூலுன் அமீன் ரசூல் தான் அல்லா சுபான் ஒரு அடிமையாக்கப்பட்ட சமூகத்தை அடிமைத்துவத்திலிருந்து மேலே எடுப்பதற்கு அல்லாஹ் அரசியலை காட்டி கொடுக்கவில்லை என்று நம்முடைய சமூகம் பிரிந்தது அரசியலால் தான் நல்ல விலை கொள்ள வேண்டும் அரசியல் என்பது வழிபாடு இமாரத் தலைமத்துவத்துக்கு கட்டுப்படுவதெல்லாம் எங்கிருந்து வர வேண்டும் என்று தெரியாது மார்க்கப் இஸ்லாம் குர்ஆன் ஹதீஸ் உடையவர்கள் சமூக பிரச்சினைகளை பற்றி பேசினால் அது குர் ஆனுக்குள் இருந்து பேசலாம் ரசூலுன் கரீம் ரசூலுன் அமீன் போன்றவர்கள் சமூக பிரச்சினைகளுக்கு வாய்களை திறக்க வேண்டும் സുറ താഹ ഇരുപതാവ് സൂറ നാൽപ്പത്തി ഏഴാവത് ആയത് അല്ലാ ഇതേ വിടയത്തല്ലാറു മുസാ അഹ് ഇസലാം ഫിറാവനടം പോയി முசாலை போய் சொன்னார்கள் பனு இஸ்ரவியர்களை எங்களோட அனுப்பு இன்னும் அடிமை சமூகமாக வைக்காத அவர்களை வேதனை செய்யாது ரப்பின் புறத்தில் இருந்து அத்தாட்சிகளை கொண்டு வந்திருக்கின்றேன் யார் பேசுறது இன்றைக்கு இதெல்லாம் ஒரு குர்வான் ஆயத்தை ஓதி காட்டி இதுதான் பிரச்சினை என்று சகோதர சமூகத்தோடு பேசுவதற்கு யாருக்கு தைரியம் இருக்கிறது குரு வசனம் ஆயா இது அல்லாஹுடைய அத்தாட்சி முஸ்லீம்களை நோவினைப்படுத்தாதே மனித சமூகத்துக்கு அநியாயம் செய்யாதே என்று அல்லாஹுடைய வசனங்களை ஓதி காட்டி பேசுவதற்கு யாருக்கு இன்று தைரியம் இருக்கிறது இன்று பணமும் பதவியும் காசும் எங்களை துண்டு துண்டாக பிரித்து விட்டது பணம் எங்களை பிரித்து விட்டு ஒற்றுமையாக இருந்த சமூகம்னா நம்மில் ஒருவருக்கு பத்து லட்சம் கொடுத்தால் போதும் சமூகத்தை காட்டி கொடுப்பார் மாதம் ஐம்பது ஆயிரம் தாரை நின்றால் போதும் முழு பேரை காட்டி கொடுப்பார் என்ன காட்டி கொடுப்பது பொய் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் எந்த முஸ்லீமும் அநியாயக்காரன் கிடையாது யாரும் இந்த நாட்டுக்கு துரோகம் செய்தவர்கள் யாரும் இல்லை ஸ்ரீலங்கா வரலாற்றிலே இல்லை இதுவரைக்கும் முஸ்லிம் சமூகம் அதை சிந்திக்கவும் இல்லை நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்பதற்கு இந்த சமூகம் பாடுபட்டது ஆனால் அப்படி இருந்தும் பணத்தை பதவியை வாங்கிக் கொண்டு முஸ்லிம் சமூகத்தின் மீது அபாண்டத்தை போட்ட முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் அல்லாஹுடைய அத்தாட்சியலை ஓதி காட்ட வேண்டிய நீங்களும் நானும் பணத்தாலும் பதவியாலும் துண்டு துண்டாக பிரிந்து சண்டை பிடித்தால் இந்த சமூகம் இன்னும் நாசமடை சொன்னார்கள் போய் தைரியம் இருந்திருக்கும் நேர்வழியை பின்பற்றிய ஒவ்வொருவர் மீதும் சாந்தி உண்டாகட்டும் அத்தாட்சியை கொண்டு வந்திருக்கிறேன் நேர்வழியை பின்பற்றிய ஒவ்வொருவர் மீதும் சலாம் சாந்தி உண்டாகட்டும் சகோதர சகோதரிகளே மார்க்கத்தை பேசுறவங்க இல்லை பேச ஒவ்வொரு தரத்திலையும் ஆயாத்துகள் ஓதி காட்டும் அது மாத்திரமல்ல அல்ல முசாலி சலாம் அந்த கொடுங்கோல் ஃபிராவுன பார்த்து சொன்ன வார்த்தை அல்லா